Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் கிருபை காலைதோறும் புதிதாக இருக்கிறது. அந்த கிருபையினாலே நம்மை மீண்டும் தமது வார்த்தையாகி ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். உங்களை மீண்டும் நான் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று இந்த ஆண்டு வாக்கு பண்ணியிருக்கிறார். நிச்சயம் இந்த நாளிலும் செய்ய வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்காக தேவன் ஒரு தீர்க்கமான வார்த்தையை பேசி உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணி ஜெயம் கொடுக்கிறவராயிருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலைகளிலிருந்து உங்களை விடுவிக்கப் போகிறார். உங்கள் பிரச்சனையிலிருந்து விடுவிக்கப் போகிறார். நம்பிக்கையோடு கூட கேளுங்கள். கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு கிரியை செய்ய ஒப்பு கொடுங்கள். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தீனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, போ, கர்த்தர் உன்னுடனே கூட இருப்பாராக என்றான். அல்லேலூயா. தப்புவித்தவர் மீண்டும் தப்புவிப்பார். அல்லேலூயா. கடந்த நாள் வரைக்கும் உங்களில் அநேக சூழ்நிலைகளிலே கர்த்தர் உங்களை தப்புவித்திருக்கிறார். குடும்பத்தை தப்புவித்திருக்கிறார், பிள்ளைகளை தப்புவித்திருக்கிறார். எத்தனையோ ஆபத்து, எத்தனையோ பலவீனம், எத்தனையோ வியாதி படுக்கை, எத்தனையோ இக்கட்டு, நெருக்கம், போராட்டம், தேவைகள், சந்திக்க முடியாத நிலைமையிலெல்லாம் கர்த்தர் எல்லா சூழ்நிலையிலும் தப்புவித்திருக்கிறார். தாவீதின் வாழ்க்கையில பாருங்கள், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த பொழுது கர்த்தர் தாவீதோடு இருந்தார். சிங்கங்கள் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவிக்க தேவன் வல்லவராயிருந்தார். அதை அவன் விசுவாசித்தான். அல்லேலூயா. சின்ன பிரச்சனையோ பெரிய பிரச்சனையோ விசுவாசம் ரொம்ப பெருசா இருக்கணும். ஆகவேதான் தாவீது சொல்றார், அந்த சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்குமே என்னை தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தியன் உங்களுக்கு விரோதமாய் ஏதோ ஒரு காரியம், வீட்டுக்கு விரோதமாய், குடும்பத்துக்கு விரோதமாய், சம்பாத்தியத்துக்கு விரோதமாய், உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை ஊழியத்துக்கு விரோதமாய் சவால் விட்டு கொண்டிருக்கிற, பயமுறுத்தி கொண்டிருக்கிற, மிரட்டி கொண்டிருக்கிற, உங்களை முன்னேற விடக்கூடாதபடி, உங்களுக்கு எந்த மாற்றம் முன்னேற்றம் வரக்கூடாதபடி தடை செய்து கொண்டிருக்கிற, உங்களுக்கு உரியதை கட்டி வைத்திருக்கிற, உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பிடுங்கி கொண்டிருக்கிற எல்லா பெலிஸ்தியன் போன்ற பொல்லாத ஆவிகளை மனுஷர்களின் கைக்கிழிந்து உங்களை தப்புவிக்க போகிறார், உங்களை விடுவிக்க போகிறார். உங்கள் காரியங்களை சம்பாத்தியங்களை விடுவித்து உங்க கையில கொண்டு வந்து சேர்க்க போகிறார். அல்லேலூயா. உங்கள் வீட்டினுடைய காரியங்களிலிருந்து விடுவிக்க போகிறார். ஆவிக்குரிய காரியத்தில் பயந்திருந்த உங்கள் மூலமாய் எல்லா காரியத்தையும் செய்து முடிக்க தேவன் உங்களுக்கு பலனையும் தைரியத்தையும் கொடுக்க போகிறார். உங்கள் மூலமாய் உங்கள் குடும்பம் தப்புவிக்கப்படும். உங்கள் மூலமாய் உங்கள் வேலை காரியங்களிலே உள்ளவர்கள், உங்களோடு வேலை செய்கிறவர்கள் தப்புவிக்கப்படுவார்கள். உங்கள் மூலமாய் கர்த்தர் அநேக ஜனங்களை தப்புவிக்க போகிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்கள் மூலமாய் அநேகரை கர்த்தர் சந்தித்து விடுவிக்க போ காரணம் உங்களுடனே கர்த்தர் இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்காக தேவன் இன்றைக்கும் பலனை ஊற்ற வல்லவராக இருக்கிறார். கடந்த நாட்களிலே, கடந்த மாதங்களிலே, கடந்த ஆண்டிலே கூட கர்த்தர் எத்தனையோ காரியத்தை உங்களுக்காக செய்து முடித்திருக்கிறார், தப்புவித்திருக்கிறார், விடுவித்து ஆசீர்வதித்திருக்கிறார். அதே தேவனை விசுவாசியுங்கள், அதே தேவனுடைய வார்த்தையை விசுவாசியுங்கள், நம்பியிருங்கள், அவரை நோக்கி ஜெபியுங்கள், அவரையே பற்றி கொள்ளுங்கள். இன்றைக்கும் அவர் மாறாதவராக இருக்கிறார், என்றைக்கும் மாறாதவராக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்றைக்கு தப்புவித்தவர் இன்றைக்கும் தப்புவித்து ஜெயம் கொடுப்பார். பரலோக பிதாவே, பரிசுத்தமான இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கும் எங்களோடு இருந்து எங்களை தப்புவிக்கிறவராய் வெளிப்பட்டிருக்கிறவரே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தையும் அத்தனை பிள்ளைகளையும், குறிப்பாய் வாலிப பிள்ளைகளையும், நீர் தம்மை எந்த பிரச்சனையில் இருந்தாலும், எந்த போராட்டத்தில் இருந்தாலும், எந்த சிக்கல்களிலே, எப்படிப்பட்டதான தேவைகளின் இக்கட்டுகளில் நெருக்கங்களில் இருக்கிற பிள்ளைகள், கோர்ட்டு கேஸின் போராட்டத்தில் இருக்கிற பிள்ளைகள், இன்னும் அநேக பலவீனங்கள், வியாதி படுக்கை போராட்டத்தில் உள்ளவர்களை கர்த்தர் விடுவிக்கும்படி, தப்புவிக்கும்படி ஆண்டவரே, இந்த நாட்களுக்கு முன்பாக எத்தனையோ பிரச்சனையிலிருந்து நீரே இறங்கி மனம் உருகி தப்புவித்த தேவன் அல்லவோ, அதை நாங்கள் விசுவாசித்து ஜெபிக்கிறோம். இன்றைக்கும் ஆண்டவரே நீர் தப்புவிக்க வல்லவராக இருக்கிற என்று விசுவாசிக்கிறோம். இப்பொழுது தொடுகிறீர், இப்பொழுது விடுவிக்கிறீர். இப்பொழுது எத்தனை பெரிய பிரச்சனைகளை ஆண்டவரே பிசாசு கொண்டு வந்தாலும் நீர் தாமே கூட இருக்கிறபடினால் அவைகளை ஜெயிப்பதற்கு, விடுவித்து ஆண்டவரை முன்னேறுவதற்கு, ஆண்டவரை தாண்டி போவதற்கு, பலனாய் எழும்புவதற்கு, பிரகாசிப்பதற்கு உதவி செய்கிறதற்காய் நன்றி. கல்வாரி சிலுவையில் எல்லாவற்றையும் ஜெயித்து எங்கள் ஆத்துமாவை ஆண்டவரே பாவத்துக்கும் சாபத்துக்கும் பிசாசின் கிரிய கிரியைகளுக்கும் பாதாளத்துக்கும் தப்புவித்து ரட்சித்து நித்திய ஜீவனை கொடுக்கும்படி உயிர்த்தெழுந்த கர்த்தருடைய நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்களோடு கூட இருக்கிறீர், குடும்பத்தோடு இருக்கிறீர், பிள்ளைகளோடு இருக்கிறீர், ஊழியத்தோடு இருக்கிறீர், ஆவிக்குரிய வாழ்க்கையோடு இருக்கிறீர். நாங்கள் பயமில்லாமல் எத்தனை பெரிய சத்துருவின் திட்டம் எழும்பினாலும் அவைகளை மேற்கொள்ள நீர் எங்களை தப்புவிக்க வல்லவர் என்று சொல்லி நன்றி கூறி ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. சோர்ந்து போகாதிருங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், தப்புவிப்பார். ஆமென்.